PTN Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் விருதை KP Bala நடிகர் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. அவர் செய்யும் உதவுங்கள், அவர் செய்யும் குணத்திற்காக கேப்டன் விஜயகாந்த் அந்த விருதை KP Bala அவர்களுக்கு நேற்றைய தினம் வழங்கப்பட்டது. அந்த விருதை வாங்கிட்டு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கோயிலில் இருக்கிற கோயம்பேடு இடத்திற்கு KP Bala ஒரு கையில் தன்னோட அவார்டை வாங்கிட்டு இன்னொரு பக்கத்தில் ஒரு பூமாலையும் கேப்டனை வணங்குறதுக்கு அந்த பக்கமாக கோயம்பேடு பக்கத்தில் உள்ள கோயிலில் உள்ள என்ட்ரி ஆகி உள்ளே போயிட்டு இருக்காரு. போய் கேப்டன் நினைவிடத்தில் தன்னோட அவார்டை வச்சுட்டு அவர் பாதத்தில் வணங்கி தொட்டு வணங்கிட்டு கேப்டனுக்கு மாலையை போட்டு அந்த பக்கம் ஒரு ரவுண்டு சுற்றி சாமியை கும்பிட்டுட்டு அந்த பக்கமாக வந்து நின்றுட்டு கேப்டன்கிட்ட சில விஷயத்தை பேசிக்கிட்டே இருக்கும்போது ஒரு அம்மா வந்து தம்பி தம்பின்னு கூப்பிட்டோன்னே என்னம்மா சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோடனே, தம்பிக்கு அப்பா இல்லை இறந்துட்டார், எனக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும்பா அப்படின்னு கேட்ட உடனே அப்படியா சரி அப்படின்னுட்டு யோசிச்சுட்டே இருந்த பாலா சரி என்ன படிக்கிறாப்புலன்னு கேட்ட உடனே 10th முடித்து 11th 53,000 ரூபாய் கட்டணும் அப்படின்னு சொன்ன உடனே தன்னோட அசிஸ்டண்ட்டை பார்க்குறாரு பாலா. திரும்பி பார்த்துட்டு ஏதாவது பணம் இருக்கான்னு கேட்ட உடனே பக்கத்தில் இருந்து ஒரு 19,000 ரூபாயை வாங்கி அவர் கையில் இருந்த ஒரு 2,000 3,000 பணத்தை எடுத்து எண்ணிட்டு 23,000 எண்ணி கொடுத்துட்டு இன்னும் பேலன்ஸ் 33,000 ரூபா கிட்ட கட்டணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஃபோன் நம்பரை அந்த பையன்கிட்ட கேட்குறாரு. ஃபோன் நம்பரை வாங்கி அந்த பையனுக்கு ஃபீஸை நான் கட்டியிருந்தேன் கட்டாயம் அப்படின்னு சொன்ன உடனே, தம்பி நீங்கள் தப்பாக எடுத்துக்கிட்டாலும் உங்கள் ஃபோன் நம்பரை கொடுங்க, நான் படிப்புக்கு தான் நான் கட்டுறேன். இல்லைம்மா கட்டாயம் நீங்கள் படிப்புக்கு தான் கட்டுறீங்க, எனக்கு நல்லா தெரியுது, ஒரு தாய் என்றைக்குமே பொய் சொல்ல மாட்டா, கட்டாயம் நீங்கள் கட்டுங்க, நான் இந்த மீதி பேலன்ஸை கூட அந்த ஸ்கூலுக்கு நான் கட்டியிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அசிஸ்டண்ட்டுக்கிட்ட இருக்கிறதையும் மற்ற எல்லாருக்கிட்ட இருந்த வாங்கிய காசை அப்படியே அந்த அம்மா கையில் கொடுத்துட்டு அந்த பையனோட ஸ்கூலு சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் பார்த்துட்டு கேப்டன் நினைவிடத்தில் அப்படியே வணங்கி நம்ம தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை இங்கே வணங்கி தெய்வமாக இருக்கும் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். இதில் ஒரு விஷயத்தை யோசித்து பாருங்கள், அந்த அம்மா எங்கே வேணாலும் போய் எப்படி வேணாலும் உதவி கேட்டுக்கலாம். பாலா அவர் கேப்டன் விருதை பெற்றுத்து கோயிலுக்கு வாராரு தெய்வத்தை வணங்குறதற்கு. அந்த அம்மாவும் கேப்டன் கோயிலை வணங்கி சுற்றிட்டு வரும்போது எதிர்பாராமல் பாலா வந்திருக்கிறாரு. பார்த்த உடனே அவர்கிட்ட உதவி கேட்கணும் அந்த குணம் அந்த இடத்துல தோணியிருக்கு பார்த்தீங்களா? அங்கே தான் இருக்கிறாரு நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். கருணை உள்ளம் படைத்த கடவுளாக அங்கே இருக்கிறார். பாலா கிட்ட போய் அந்த உதவியை கேட்குறாரு. பாலா தம்பி கட்டாயம் அந்த உதவியை செய்வார்னு எல்லாருக்குமே தெரியும். எவ்வளோ இருக்கோ அவ்வளோ பண்ணி கொடுப்பாரு. அப்படி ஒரு நல்ல மனிதன். இந்த உதவு குணம் வந்து கேப்டன் விஜயகாந்தினிடமிருந்து தான் கற்றுக்கொண்டார் பாலா அவர்கள். அந்த பையனுக்கு படிப்பு என்ன வேணுமோ காசை நான் கட்டுறேன்னு சொல்லிட்டு காசை எண்ணி அவங்க உதவியாளர் கொடுக்குறாரு. அந்த பணத்தை கொடுத்துட்டு பாலா சொல்கிற ஒரே ஒரு விஷயத்தை பாருங்கள், எந்த இடத்துல வந்து எப்படி அமைஞ்சிருக்கு பாருங்கள். உங்களுக்கு எனக்கும் இது உண்மையிலே தெய்வம், இங்கே இருக்கிறது தெய்வம், தெய்வம் அருள், கேப்டனோட அருள் அப்படின்னு சொல்லிட்டு பாலா சொல்கிறாரு கையை தூக்கி. உண்மையிலே இந்த கோயிலில் தெய்வமாக இருக்கிறாரு கடவுள், அது கேப்டன். மனித உறவில் நிறைய பேருக்கு உதவிகள் செய்யக்கூடியவர் தான் நமது புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள். கேப்டன் கோயிலை இனி தாய்மார்களும் தொண்டர்களும் எல்லோருமே மிகப்பெரிய ஒரு கடவுளாக வணங்கிட்டு வராங்க. KP Bala செய்த விஷயங்கள் மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். இந்த மாதிரி உதவிகளை ஃபுல்லாக கேப்டன் அவர்கிட்ட இருந்து தான் நிறைய பேர் கற்றுக்கிட்டாங்க. இப்போவும் பல உதவிகள் பல பேர்கள் செய்கிறாங்க. மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். நம் சேனலை சப்ஸ்கிரைப்.